என்ன தோழிகளே, எப்படி இருக்கீங்க? உங்களை விட அழகானவங்களை பார்த்தா, உங்களை விட நல்லா படிக்கிறவங்களை பார்த்தா, உங்களை விட திறமசாலிகளை பார்த்தா உங்களுக்கு எப்படி இருக்கும்? அவங்கள பார்த்து ரசிப்பீங்களா அல்லது பொறாமப்படுவீங்களா? அவங்கள பார்த்து பாராட்டுவீங்களா அல்லது அனலா கொதிப்பீங்களா? பொறாமை என்கிறது தீ மாதிரி. அது மற்றவங்கள சுடுறதுக்கு முன்னாடி நம்மளே சுட்டு பொசிக்கிறோம். அதனால பொறாமப்படாதீங்க.
விஜிலா, எவ்வளவு நேரமாக கிளம்புற? சீக்கிரம், நேரம் ஆகுது. என் க்ளோஸ் ஃப்ரெண்டு கல்யாணம், நாம் கண்டிப்பாக சர்ச்சு சர்வீஸ் அட்டன் பண்ணணும்.
சாரியை கட்டிட்டு நகை வேற போடணும். நீங்கள் இப்படி பக்கத்தில் நின்று அவசரப்படுத்திட்டே இருந்தால் இன்னும் லேட்டாக தான் ஆகும்.
விஜிலா, நீ என்ன டென்ஷன் ஆக்குற.
உங்களுக்கு ஒரு வேலை தாரேன், டென்ஷன் போயிடும். இந்த நெக்லஸில் ட்விஸ்ட் ஆகி இருக்குது, அதை சரியாக எடுத்து விடுங்க.
என்ன நெக்லஸ் இது? புல்லு மாதிரி இருக்குது. என்ன நகை போட்டு விட்ருக்காங்க உங்கள் வீட்டில்?
ஏன் சொல்ல மாட்டீங்க? சொலையா மூணு லட்சம் உங்கள் கையில் கொடுத்துருக்குது, அதை மறந்துடாதீங்க.
ஆமாம், பெரிய மூணு லட்சம் எல்லாம் உனக்கு செலவழிக்கவே சரியாக போச்சு. அஞ்சு பவுனில் தாலி, என்கேஜ்மெண்ட்டுக்கு மோதிரம், கல்யாண சேலை, நிச்சய தாம்பூல சேலை, எல்லாத்துக்கும் நீங்கள் கொடுத்த ரொக்கம் சரியாக போச்சு. அப்புறம் ஃபோட்டோ, வீடியோ, பூ, மாலை, இதுக்கெல்லாம் எங்கள் கை காசு போட்டு தான் செலவழித்தோம்.
இப்படி வாய்க்கிலேயே பேசுகிறீங்களே, உங்கள் தங்கச்சிக்கு ரொக்கமே கொடுக்காம தான் ஒரு மாப்பிள்ளைக்கு நிச்சயம் பண்ணி வச்சுருக்கீங்க. நகையும் அவளுக்கு என்னை விட குறை தான்.
நீயும் அவளும் ஒன்றா? அவள் வேலை பார்க்குறா, ஒன்றாந்தேதி வந்தால் டான்னு கையில் சம்பளம் வரும். உனக்கு அப்படியா?
நான் வேலை பார்க்கலன்னு குத்தி காமிக்கிறீங்களா?
நீ தான் என்னை பேச வைக்கிற.
எனக்கு வேலை இல்லைங்கிறதுனால எனக்கு ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டில் கிளர்க்கு வேலை பார்க்குற மாப்பிள்ளை தான் கிடச்சிருக்கு. அவளுக்கு இன்ஜினியர் மாப்பிள்ளை. ம்,
அவளுக்கு நல்ல மாப்பிள்ளை அமைஞ்சா நமக்கு சந்தோஷம் தானே. சரி சரி, சீக்கிரம் கிளம்பு.
நான் கல்யாணத்துக்கு வரல,
என்ன விஜிலா திடீர்னு இப்படி சொல்கிற?
எனக்கு மூட் அவுட் ஆயிடுச்சு, நான் வரல.
சரி, நீ கெட, நான் போகிறேன்.
ஹலோ,
அண்ணி, நான் தான் திவ்யா பேசுகிறேன்.
என்ன சொல்லு?
எங்கள் அத்தையும் மாமாவும் இப்போ உங்கள் வீட்டுக்கு வாராங்க.
எதுக்கு?
நேற்று என்கேஜ்மெண்ட் சாரி எடுத்திருக்காங்க. அந்த ப்ளவுஸை கொடுக்க வாராங்க. அதை நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க.
எப்போ வருவாங்க?
இன்னும் பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் வந்துடுவாங்க. அவங்கள கொஞ்சம் நல்லா கவனித்து அனுப்பிடுங்க அண்ணி.
அதெல்லாம் எனக்கு தெரியும், நீ ஒன்றும் எனக்கு சொல்ல வேண்டாம்.
இல்லை இல்லை, சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னேன்.
சரி, வேற ஒன்றும் இல்லையே, நான் ஃபோனை வைக்கிறேன்.
வாங்க வாங்க, உட்காருங்க.
நல்லா இருக்கியாம்மா?
நல்லா இருக்கேன் ஆண்டி.
அண்ணனை எங்கம்மா?
அவங்க ஃப்ரெண்டு கல்யாணத்துக்கு போயிருக்காங்க.
நாங்கள் நேற்று திவ்யாவுக்கு என்கேஜ்மெண்ட் சாரீ எடுத்தோம். ப்ளவுஸ் உங்ககிட்ட கொடுத்துட்டு போகலான்னு வந்தோம். இந்தாம்மா.
பிங்க் கலர் ரொம்ப அழகா இருக்குதே, நிறைய ஜரி இருக்குதே, விலை அதிகமோ?
இருபத்தஞ்சாயிரம்மா.
ஏ அப்பா.
விலையில என்னம்மா இருக்குது? திவ்யாவுக்கு பிடிக்கணும், அதுதான் முக்கியம். திவ்யாவுக்கு இந்த கலர் பிடிக்குமா?
ம்,
கல்யாண சேலையை திவ்யாவை கூட்டிகிட்டு போய் எடுக்கணும்.
அதை ஐம்பதாயிரத்துக்கு எடுக்கலான்னு இருக்கோம்.
உங்களை பார்த்தா ரொம்ப நல்லவங்களா தெரியுது. உங்ககிட்ட ஒரு உண்மையை சொல்லணும்னு தோணுது. ஆனால் அதை எப்படி சொல்கிறதுன்னு தான் தெரியலை.
எதை சொல்லணும்னாலும் தயங்காமல் சொல்லுமா.
எப்படி சொல்கிறதுன்னு தெரியலை.
உண்மையை சொல்ல ஒரு நாளும் தயங்கக்கூடாதுமா.
வேணாம், விட்டுடுங்க.
சொல்ல வந்ததை சொல்லுமா.
நீங்கள் இவ்வளோ தூரம் கேட்கறதுனால நான் சொல்கிறேன். திவ்யாவுக்கு கர்ப்பப்பையில் ஒரு கட்டி இருந்துச்சு. அதை ஆப்ரேஷன் பண்ணி எடுத்தாங்க.
எப்போ?
அவ காலேஜ் படிக்கும்போது ஒரு நாலு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
என்ன கட்டி?
ஏதோ ஃபைப்ராய்டுன்னு சொன்னாங்க. ஆனால் எல்லார்கிட்டையும் அல்சர்னு சொல்லிட்டாங்க.
ஃபைப்ராய்டுனா என்ன?
எனக்கு சரியாக தெரியலை. ஆனால் இது வந்தால் இது திரும்ப திரும்ப வர வாய்ப்பு அதிகமாக இருக்குமாமே. குழந்தை உண்டாக கூட கொஞ்சம் கஷ்டம்தானாமே.
எந்த டாக்டர்கிட்டம்மா ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க?
என்கிட்ட சரியாக சொல்லலை, என்கிட்ட இருந்தும் மறைச்சிட்டாங்க. அப்புறம் நானே தெரிஞ்சுக்கிட்டேன்.
நீ எந்த டாக்டர்னு சொன்னீன்னா நாங்கள் அவங்க கிட்ட கொஞ்சம் கேட்போம் இல்லையா?
நான் உங்ககிட்ட இந்த விஷயத்த சொல்லியிருக்கவே கூடாது. உங்களுக்கு நல்லது செய்ய போய் நான் இப்போ வசமாக மாட்டிக்கிட்டேன்.
அப்படிலாம் நாங்கள் உன்னை மாட்டி விட மாட்டோம்மா.
தயவுசெய்து இந்த பேச்சை இதோடு விட்டுருவோமே. சரி, என்ன குடிக்கிறீங்க? காஃபியா டீயா?
நாங்கள் காப்பி டீ குடிக்கிற மனநிலையில் இல்லை, நாங்கள் கிளம்புறோம்.
இந்த ப்ளவுஸ் பீஸு
அதை தாம்மா, அதை எடுத்துட்டு போகிறோம்.
இந்தாங்க.
அப்போ நாங்கள் வரோம்மா.
சரிம்மா, நாங்கள் கிளம்புறோம்.
என்னங்க, நம்ம இப்போ என்ன பண்ணுறது?
மெதுவாக விசாரிப்போம்.
யாருக்கிட்ட விசாரிப்பீங்க?
ஏன் திவ்யா அம்மா அப்பா கிட்டே விசாரிப்போமே.
யார் சொன்னான்னு கேட்டா?
விஜிலா பேரை சொல்லாம நாங்கள் கேள்விப்பட்டோன்னு சொல்லி விசாரிப்போம்.
சரி, விசாரிச்சு தான் பார்ப்போம். எப்படி விசாரிக்கிறது? அவங்க வீட்டுக்கு போயா அல்லது ஃபோன்லையா?
இந்த மாதிரி விஷயங்கள் நேரில் போய் பேசினாதான் சரிப்படும்.
அதுக்கு முன்னால் ரவிக்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிடுவோமா?
கஷ்டம் பார்க்காம நாம் ஒரு தடவை அவங்க வீட்டுக்கு போயிட்டு வந்துடுவோம். அவங்க கிட்ட பேசிட்டு ரவி கிட்ட சொல்லுவோம்.
விஜிலா, விஜிலா,
என்ன பரபரன்னு வரீங்க?
திவ்யா என்கேஜ்மெண்ட்டுக்கு ஒரு மாதத்துக்கு அப்புறம் தான் கல்யாணம் வைக்கலான்னு பேசியிருந்துச்சு. இப்போ அப்படி இல்லையா, என்கேஜ்மெண்ட்டுக்கு அடுத்த நாளே கல்யாணமா.
ஏனா
யாரோ நம்ம திவ்யாவை பற்றி இல்லாததும் பொல்லாததும் சொல்லியிருக்காங்க. அவளுக்கு கர்ப்பப்பையில் ஆப்ரேஷன் நடந்தது, ஏதோ கட்டி அது இதுன்னு சொல்லியிருக்காங்க. மாப்பிள்ளை வீட்டார் ரொம்ப நல்லவங்க. உடனே அப்பா கிட்ட நேரில் போய் கேட்டிருக்காங்க. அவளுக்கு நடந்த டான்சில் ஆப்ரேஷனை தான் இப்படி யாரோ மாற்றி சொல்லியிருக்காங்க. அப்பா அந்த டாக்டர்கிட்ட அவங்கள கூட்டிகிட்டு போய் விளக்க வச்சுருக்காங்க. அந்த அம்மா திவ்யா வயித்தை பார்த்துட்டு திருப்தி அடைஞ்சிட்டாங்க.
அவ வயித்தை பார்த்து அவங்க என்னத்தை கண்டுட்டாங்க?
மேஜர் ஆப்ரேஷன் ஆனால் வயிற்றுல தழும்பு இருக்கும் இல்லையா, அவள் வயிற்றுல தழும்பு இல்லை. அதனால் அந்த அம்மாவுக்கு சந்தேகம்லாம் போயிட்டு.
என்ன ஆட்கள் இவங்க! யாரோ சொன்னாங்கன்னு இப்படி வந்து பொண்ணை சோதனை செய்யணுமா? இப்படிப்பட்ட இடமே நமக்கு வேணாம்.
அம்மா தாயே, நீ உன் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இரு.
நாளைக்கு நம்ம திவ்யா இப்படிப்பட்டவங்ககிட்ட போய் கஷ்டப்படக்கூடாதேன்னு நான் சொல்கிறேன்.
ஆடு நனையுதுன்னு ஓனாய் அழுதுச்சான்.
பதிலுக்கு பதில் வக்கனையாக நல்லா பேச மட்டும் உங்களுக்கு தெரியும். திவ்யாவுக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு என்கேஜ்மெண்ட் சாரி பிங்க் கலரில் ரொம்ப அழகாக எடுத்திருக்காங்க. நீங்களும் தான் எடுத்துகிட்டு வந்தீங்களே பச்சை கலரில் பட்டிக்காடா.
ஆமாம், அவங்க வீட்டில் திவ்யாவுக்கு எடுத்த சாரியை பற்றி உனக்கு எப்படி தெரியும்?
வந்து வந்து
என்ன முழிக்கிற, சொல்லு.
யாரோ சொன்னாங்க.
யார் சொன்னாங்க?
என்ன நீங்கள் என்னைய மிரட்டுறீங்க?
திவ்யா மாமனார் மாமியார் எங்கள் வீட்டுக்கு வந்து சட்டையை கொடுக்குறதா தான் பேச்சு. ஆனால் அப்புறம் பிளான் மாறிட்டதுன்னு சொன்னாங்க. இப்போது எனக்கு எல்லாம் புரியுது. அவங்க நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க. நீ தான் திவ்யாவை பற்றி இல்லாததும் பொல்லாததுமா அவங்கக்கிட்ட சொல்லியிருக்க.
நீங்கள் பாட்டுக்கு என்னவெல்லாமோ சொல்லிகிட்டே போகிறீங்க. அப்படியெல்லாம் எதுவும் நடக்கலை.
என் முகத்தை பார்த்து சொல்லு, அவங்க நம்ம வீட்டுக்கு வந்தாங்களா வரலையா சொல்லு.
வந்தாங்க, ஆனால்
போதும், இது போதும் எனக்கு. நீ இப்போவே உன் வீட்டுக்கு கிளம்பு. மனசில் இவ்வளவு வஞ்சகம் வச்சுக்கிட்டு இருக்க உன்னோட என்னால் வாழ முடியாது.
நான் போகிறேன்.
அவள் ஒரு புறம் பிடிச்ச கழுதம்மா, அவ கூட இனிமேல் வாழ முடியாதுமா.
அப்படி வெட்டு ஒன்று துண்டு ரெண்டாக பேச முடியாதுடா. இது உன்னோட வாழ்க்கை. சட்டுன்னு ஒரு முடிவு எடுத்துட முடியாது.
அண்ணன், பாதிக்கப்பட்டவன் நான். நானே அண்ணிய மனசார மன்னிச்சிட்டேன்னு சொல்கிறேன். அப்புறம் நீ ஏன்னு இப்படி தயங்குற?
திவ்யா கல்யாணம் நடக்கிற வரைக்கும் அவள் என்னமும் பண்ணிடுவாளோன்னு திக்கு திக்குன்னு இருக்கும். மனசில் நிம்மதியே இருக்காது.
நீ சொல்றது பார்த்தா ஏதோ நம்முடைய சுயமுயற்சியால இந்த கல்யாணம் நடக்கிற மாதிரி இல்லையா பேசுற.
தேவ சித்தப்படி இந்த கல்யாணம் நடக்குது, சரியா? அவருடைய சித்தத்துக்கு எதிர்த்து நிற்கிறவன் யாரு? அப்படியே யாராவது எதிர்த்து நின்று இந்த கல்யாணம் நின்று போனா கூட நான் கலங்க மாட்டேன். அதையும் தேவ சித்தம்னு எடுத்துக்கிடுவேன்.
இப்போ நான் என்ன செய்யணும்னு சொல்கிறீங்க?
நீ இப்பவே அவங்க வீட்டுக்கு போ. நாம எல்லாரும் அவளை மன்னிச்சதை அவகிட்ட கோவப்படாம நிதானமா எடுத்து சொல்லு. உன் வீட்டுக்கு அவளை கூட்டிட்டு போ. இதை பத்தி இனிமே அவகிட்ட நீ பேசவே வேண்டாம்.
நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்கும்போது நீங்கள் சொல்கிறதும் சரிதான்னு எனக்கு படுது.
Very good. நீ இப்பவே விஜிலா வீட்டுக்கு கிளம்பு.
அன்பு தோழியரே வணக்கம். பொறாமை என்னும் தீ அப்படிங்கிற கதையை பார்த்தோம். இது ஒரு குடும்பத்தில் நடக்குது. உங்கள் குடும்பத்தில் கூட பல பிரச்சனைகள் இருக்கலாம். அந்த பிரச்சனையை எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் நீங்கள் இருக்கலாம். யாரையும் புண்படுத்தாமல், ஆனால் யாருக்கும் பாதிப்பு ஏற்படாத வண்ணம் அதுக்கு ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிச்சா எவ்வளோ நல்லாயிருக்கும். அதுவும் பைபிள் பேஸ்டு சொல்யூஷனாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும் இல்லையா? நீங்கள் தைரியமாக எங்களை காண்டாக்ட் பண்ணி உங்கள் பிரச்சனைகளை சொல்லுங்கள். எங்களால் முடிஞ்ச வரைக்கும் ஆண்டவரோட துணையோட உங்களுக்கு நாங்கள் நல்ல சொல்யூஷன் கொடுக்க ட்ரை பண்ணுறோம். சரியா? சரி, இன்றைக்கி நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே நுழையலாம். இன்றைக்கி நம்ம ஸ்டுடியோவுக்கு மிஸ்ஸஸ் ரமோனா வந்திருக்கிறாங்க. வணக்கம் ரமோனா.
வணக்கம்.
ம் பொறாமை என்னும் தீ அப்படிங்கிற கதையை பார்த்தோம் நம்ம இல்லையா?
ம் ம்
அதில் வந்து முதல் மருமகா, அடுத்தது நாத்தனார் மேலே பொறாமைப்படுறா.
ம் ஆமாம்.
அதனால் பல விஷயங்களை செய்கிறா. அந்த மாதிரி போகுது கதை. இந்த பொறாமையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
பொறாமை நம்ம ஹெட்டிங்லேயே இருக்குது, கதையினுடைய ஹெட்டிங்லே தீ அப்படின்னு சொல்லி.
ம் தீ. ம்
நம்ம பைபிளில் கூட வசனம் உண்டு, பொறாமையை வென்றால் அதற்கு முன் நிற்கத்தக்கவன் யார்?
ம் ம்
ஸோ இந்த பொறாமைப்படுறவங்க முன்னாடி நம்ம போனால் அவ்வளோந்தான்.
ம் ம்
புரியுதா? இப்போ இந்த கதையில் நம்ம பார்க்கும்போது நான் என்ன நினைக்கிறேன்னா, அவன் தான் அந்த பொறாமையை கிரியேட் பண்ணுறான்.
ம் ம் யாரு?
பிரபு இவ சொல்கிறா,
ம் ம்
அதாவது நாங்களும் தான் மூணு லட்சம் ரொக்கம் சொலையாக கொடுத்தோம் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி.
ம் ம்
அப்போ அவன் என்ன சொல்கிறான், அதில் உனக்கு சாரி, வெட்டிங் லாக் அது இதெல்லாம் மீதி ஃபோட்டோ அதுக்கெல்லாம் எங்கள் காசு தான் நாங்கள் செலவழித்தோம்.
ம் ம்
என் தங்கச்சி ஒன்றாந்தேதி ஆனால் டானி எவ்வளோ சம்பளம் வாங்குறா தெரியுமா, அதனால தான் அவளுக்கு அப்படி மாப்பிள்ளை.
ம் ம் ம்
அப்போ இவளுக்கு வந்து ஒரு தாழ்வு மனப்பான்மை வருது. அப்போ நான் வேலை பார்க்கலன்னொன்னே என்கிட்ட டௌரி வாங்குனீங்களா?
அப்படி எனக்கு தோணலை.
ம்
இவன் ஏன் அதை சொன்னான் அப்படிங்கிறது நீங்கள் பார்க்கணும். அவன் முதல்ல என்ன சொன்னான், எனக்கு நல் என்னை விட உங்கள் தங்கச்சிக்கு நல்ல மாப்பிள்ளை அமைஞ்சிட்டுங்கிறான்.
ம்.
அப்போது அது ஒரு ஆணோட ஈகோவை வந்து அது ஹர்ட் பண்ணும். என் அப்போ நான் நல்ல மாப்பிள்ளை இல்லையா, என்ன எனக்கு கிடைச்சதை விட உங்கள் தங்கச்சிக்கு நல்ல மாப்பிள்ளை கிடைச்சதுங்கிறான்.
ம், ம். ம்.
அப்படி சொன்ன உடனே தான் அவனுக்கு வந்து ஹர்ட் ஆகிறான்.
ஓ!
அதுக்கப்புறம் அவன் என்ன சொல்கிறான், டான் அவ சம்பளங்கிறா நீ வாங்குறியா அப்படிங்கிற மாதிரி கதை போகுதுன்னு நான் நினைக்கிறேன்.
ம். ம்.
இன்னொன்று, அவங்க சொல்கிறனால நம்ம ஏன் பொறாமப்படணும் இல்லையா?
ம். சொல்றதுனால ஏன் பொறாமப்படல?
நம்ம பொறாமப்படணும், நம்ம குணம் வெளிப்படுது, எது உள்ளே இருக்கோ அதானே வெளியில் வரும்.
ம். ம். உள்ள ஆமா, ஆமா, ஆமா.
ம் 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 ஆமாம் ஆமாம்.
ஸோ அவளுடைய உண்மையான குணம் வெளியே வருது.
ம் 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 ம்
இருந்தாலும் அந்த நாத்தனார் வந்து, அண்ணி எங்கள் மாமியார் மாமனார் வருவாங்க, அவங்கள நல்லா கவனிச்சு கொடுங்க.
ம்
மேரேஜ் ஆகி போகிறதுக்கு முன்னாடியே மாமனார் மாமியாரை நல்லா கவனிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவளுக்கு இருக்குது இல்லையா?
ம் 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 ஆமாம். ம்
இவ வந்து பொய் சொல்லவும் இவளுக்கு தெரியல.
ம்
விஜிலாவுக்கு வந்து பொய் சொல்ல தெரியல.
ம் ம்
அவள் யோசிக்கிறா, நான் உங்கள்கிட்ட வந்து ஒன்று சொல்லணும்னு நினச்சேன் அப்படிங்கிறா.
ம்
சொல்லுமான்னொன்னே, இல்லை நினச்சா அது நான் சொன்னால் அது தப்பாக போயிடும்.
ம்
அவளுக்கு அதை எப்படி சொல்லன்னு தெரியல. கடைசியில் பொய் சொல்லிடுறா இல்லையா?
ம் ம்
அவங்க நல்ல ஒரு மாமியார் மாமனார், அவர் வந்து கடவுள் மேலே ஒரு நம்பிக்கை, விசுவாசம், அடுத்தது அன்புள்ளவராக இருக்கிறாங்க.
ம்
அந்த ஃபேமிலி, மாமியார் மாமனார் ஃபேமிலி அன்பாக இருக்கிறதுனால இந்த பொறாமையிலேருந்து அவங்க என்ன செய்கிறாங்க, பிள்ளையை கொண்டுட்டு வந்துடணும் எப்படியாதுன்னு நினைக்கிறாங்க.
ம் ம் ம்
அவங்களும் அந்த கெட்ட எண்ணத்தை எப்படி டேக்கிள் பண்ணுறாங்க பார்த்தீங்களா?
ம்
பிரபுவுடைய அப்பா அம்மாட்ட வந்து கேட்குறாங்க, நாங்கள் இப்படி கேள்விப்பட்டோம், அவளுக்கு ஒரு சர்ஜரி நடந்திருக்காமே அப்படின்னு சொல்லி.
ம் ம் ம்
ஸோ அப்படியா, நாங்கள் வேணால் டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போகிறோம், என்ன நடந்தது, டான்சில் சர்ஜரி நடந்ததுன்னு அவங்க உண்மையை சொல்லிடுறாங்க.
ம் ம்
அப்போது இந்த நாத்தனாருக்கு கோபம் வரல பாருங்க அண்ணி மேலே.
ம்
கடைசியாக தெரிஞ்ச பிறகும் அண்ணி அவள் என்ன செய்கிறா, மன்னிச்சிட்றா.
ம் ம்
ஸோ கடவுள் மேலே ஒரு பயம், கடவுள் மேலே ஒரு நம்பிக்கை, அன்பு அவங்க குடும்பத்தில் இருந்ததுனால அந்த பொண்ணு, அவளும் சின்ன பொண்ணு தானே, அண்ணியை விட சின்ன பொண்ணு.
ம் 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 ம்
ஸோ அவள் என்ன செய்கிறா, மன்னிச்சிட்றா. அந்த பெற்றோரும் இந்த பிரபு வந்து கோவப்பட்டாலும், இல்லைடா குடும்பம் வந்து நல்லா இருக்கணும், நீங்கள் ஒரே ஒரு பையன் ஒரே ஒரு தங்கச்சி, நீங்கள் பிரியக்கூடாது, நீ மன்னிச்சிருடா.
ம் ம்
இவன் கோபத்தில் அவங்க வீட்டுக்கு போனிலாம் அனுப்பிடுறான், நீ போய் கூட்டிகிட்டு வா.
ம் ம்
இவளும் பாருங்க, இதே இது வேற ஒருத்தங்கன்னா என்ன செய்ய மாட்டாங்க, அன்றைக்கி ஒரு சாரீ எடுத்து கொடுக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. நானுமே நினைக்க மாட்டேன், இவ்வளோ சொன்னால நம்ம எது செய்யணும்னு தான் நானும் நினச்சிருப்பேன், சரியா?
ம் <laughs> ம்
ஆனால் இந்த பொண்ணு அப்படி இல்லை, அண்ணியை மன்னித்து அன்னைக்கு என் கல்யாணத்துக்கு நான் ஒரு சாரீ எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு அவள் ஆசைப்படுறாள்.
ம் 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 ம்
கர்த்தர் வந்து யாரை யாரை எப்படி ஆசீர்வதிக்கணும்னு நினைக்கிறாரோ அதுதான் நடக்கும்.
ம்
மனுஷங்க யாராலையும் அதை என்ன செய்ய முடியாது, தடுக்க முடியாது.
தடுக்க முடியாது. ம்
ஆனால் அது வந்து விஜிலாவுக்கு என்ன செய்யலை, தெரியல.
ம்
அவ பொறாமப்படுறான், அதுதான் காரணம். கடவுள் யாருக்குரிய ஆசீர்வாதத்தை யாராலையும் தடுக்க முடியாது, மனுஷங்களாலையும் தடுக்க முடியாது அப்படிங்கிற இது அவளுக்கு தெரியல. அப்போ அவ இன்னும் கடவுளை பற்றி நல்லா அறியலை, கர்த்தரை பற்றி நல்லா அறியலை, அவர் மீது உண்மையான அன்பு இல்லாததுனால தான் அவளுக்கு அந்த பொறாம குணம் என்ன செய்து வருது. கர்த்தர் நமக்குள்ள இருக்கும்போது இந்த மாதிரி குணங்கள் நமக்குள்ள என்ன செய்யாது, இருக்காது.
ஆமாம், அது மட்டும் இல்லை, நமக்கு பொறாமை அப்படின்னு வர்றப்ப நம்மளோட கிடைச்ச ஆசீர்வாதங்களை நம்ம நினைக்க மாட்டேங்கிறோம். நிறைய விஷயங்கள் நம்மளோட நிறைய பேருக்கு நிறைய இருக்கும். நம்மளோட திறமைகளாக இருக்கும், அல்லது ஒரு செல்வமாக இருக்கலாம், அழகாக இருக்கலாம், படிப்பாக இருக்கலாம், நல்ல கணவன் அமைஞ்சிருக்கலாம், நிச்சயமாக இருக்கும். இப்போ அதை பார்த்து நம்ம பொறாமப்பட்டுக்கிட்டே இருக்கலாம். அப்படிங்கிறப்ப நமக்கு வாழ்க்கையில் ஒரு சந்தோஷமும் இருக்காது, திருப்தியும் இருக்காது. அதே நேரம் நம்ம எத்தனையோ பேரோட உயர்ந்த நிலைமையில இருக்கோம், அவங்களோட நம்ம நல்லா படிச்சிருக்கோம், நம்ம திறமைசாலிகள், அவங்களோட நம்மகிட்ட நிறைய பணம் இருக்குது, நல்ல கணவர் கிடைச்சிருக்காரு, நல்ல பிள்ளைகள் இருக்குது, நல்ல குடும்பம் இருக்குது, அதை நினச்சி நம்ம சந்தோஷப்படணும். இப்போ நம்ம யாரோட கம்பேர் பண்ணுறோம் அப்படிங்கிறதுல நம்ம சரியாக இருக்கணும். எல்லாம் நம்மளோட அதிகம் உள்ளவங்களோட கம்பேர் பண்ணி பண்ணி நம்ம வாழ்கிறப்ப நிச்சயமாக நமக்கு வந்து சந்தோஷம் இருக்காது. ஆமாம், இன்னொன்று, இந்த அவர் சொல்லி பிரபு சொல்லி அவளுக்கு பொறாம வருதுங்கிறதோட இதே இது பாருங்க, இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்குது, நாத்தனார் வந்து பொறாமப்படலை, கோவப்படலை. அப்போது எது நம்ம மனசுக்குள்ளே இருக்குதோ அதுதான் வெளியில் வருது. அவள் மனசில் அன்பு இருக்குது, அதனால மன்னிக்க முடியுது அவளால், இல்லையா? அந்த பொறாமை வந்து இருக்கிற வரைக்கும் நமக்கு சந்தோஷமும் இருக்காது, அடுத்தவங்க சந்தோஷப்படுறதையும் நம்மளால் தாங்க முடியாது. சரி, இந்த பொறாமை இல்லாமல் நம்ம இருக்குது, அதை எப்படி எடுக்கலாம்?
பொறாமையை நம்மளை விட்டு எப்படி எடுக்கணும்?
எப்படி எடுக்கலாம்? ஆ ஆ
ம் நம்ம வந்து அந்த பொறாமையை எப்படி எடுக்கணும்னா மற்றவங்கள ரொம்ப பார்க்கக்கூடாது. இப்போ நான்லாம் பக்கத்து வீட்டில் என்ன ஜாமான் வந்து இறங்கினாலும் நான் பார்க்க மாட்டேன். அங்கே என்ன நடக்குன்னு எனக்கு தெரியாது. ஆனால் நல்லா இருக்கீங்களாக்கா அதை கேட்டுக்கிடுவேன். சிலருடைய எண்ணங்களே அப்படி இருக்கும் தெரியுமா, அவங்க வீட்டில் ஃப்ரிட்ஜு வாங்கிட்டாங்க, அவங்க வீட்டில் வாஷிங் மிஷின் வாங்கிட்டாங்க, நம்ம வீட்டில் இல்லையே. அப்போ நம்ம அதை வந்து அடுத்தவங்கள நம்ம அப்படி கண்காணிச்சிட்டே இருக்கும்போது நமக்கு பொறாமை தன்னால் வளரும். நம்ம அதை பார்க்காம நம்ம இருந்தோன்னு வைங்களாம், அந்த பொறாமை குணங்கள்லாம் நம்மகிட்ட என்ன செய்யாது, இருக்காது. அடுத்து எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிற ஒரு நல்ல எண்ணம் வேணும். அப்படி இருக்கும்போது நம்மகிட்ட பொறாமை காணப்படாது. எல்லாரும் நம்மளை மாதிரி நல்லா இருக்கணும், எல்லாருடைய பிள்ளைகளும் நல்லா இருக்கணும், அது நமக்கு ஒரு சந்தோஷம் அப்படின்னு நினைத்தால் பொறாமைங்கிறதே நமக்கு என்ன செய்யாது, வராது. அடுத்து நம்ம உள்ளம் வந்து ஒரு கபடற்ற நிலையில இருக்கணும். புறாவை போல கபடற்ற மனதை தாரும் கர்த்தாவேன்னு நம்ம அனுதினம் ஜெபிக்கணும். அப்படி கபடு இல்லாமல் ஒரு வஞ்சனை இல்லாமல் நம்ம இருக்கும்போது பொறாமை நம்மகிட்ட வராது.
அடுத்து கர்த்தர் யார் யாருக்கு என்ன கிருபையும் இரக்கமும் ஆசீர்வாதமும் வச்சிருக்காரோ அதுதான் கிடைக்கும்னு கர்த்தர் மேலே நம்ம நம்பிக்கையாக இருக்கும்போது நமக்கு அந்த பொறாமை என்ன என்ன செய்யாது, வராது. நல்லா டெய்லி ஜெபம் பண்ணணும் நம்ம அதுக்காக. இந்த மாதிரி குணங்கள்லாம் எங்களுக்கும் வரக்கூடாது, எங்கள் பிள்ளைங்களுக்கும் வரக்கூடாதுன்னு நம்ம ஜெபிக்கும் போது கர்த்தர் நிச்சயம் அதை என்ன செய்வார், நம்மளை விட்டு எடுத்து போடுவார். மற்றவங்களுடைய பிளெஸ்ஸிங் கூட நீங்கள் சொன்ன மாதிரி நம்ம என்ன செய்யக்கூடாது, கம்பேர் பண்ணக்கூடாது. நமக்கு தந்திருக்கிற ஆசீர்வாதத்தில் நம்ம சந்தோஷமா இருக்கணும். இன்னும் நான் எப்படி மேலே போக, நான் எப்படி டெவலப் ஆக, எப்படி என் பிள்ளைகளை நான் முன்னுக்கு கொண்டு வர, அதை தான் நினைக்கணுமே ஒழிய கம்பேரிசன் வரும்போது கண்டிப்பாக பொறாமை வரும். மற்றவங்களோட நம்ம எதுவுமே என்ன செய்யக்கூடாது, கம்பேர் பண்ணக்கூடாது. அன்பு சகல பாவங்களையும் மூடும், அன்பு மன்னிக்கும், அன்பு பகிர்ந்து கொடுக்கும். புரியுதா? அப்ப நம்மகிட்ட கர்த்தருடைய அன்பு நம்மகிட்ட நல்லா இருக்கும்போது இந்த பொறாமைங்கிற குணமே நமக்கு என்ன செய்யாது, இருக்காது. அன்பானது வந்து மன்னிக்கும் குணம் உடையது. ஸோ அவங்க என்ன செய்யறாங்க, மன்னிக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து நல்லா ஜெபிக்கிற பேரண்ட்ஸ். இவளுடைய விஜிலாவோட மாமனார் மாமியார் வந்து நல்லா ஜெபிக்கிற ஃபேமிலி.
விஜிலாவோட மாமனார்
அப்பா அம்மா நல்லா ஜெபம் பண்றாங்க, கர்த்தர் மேல விசுவாசமா இருக்காங்க. ஸோ அவங்க என்ன சொல்றாங்க, இது தேவனுடைய சித்தத்தின்படி நடக்குது, அதனால என் மகா கல்யாணம் தடைப்படாது அப்படின்னு சொல்றாங்க. விஜிலாவும் அதே மாதிரி சொல்றா பாருங்க, அப்படி முடிஞ்சாலும் நான் கடவுளுக்கு நான் நன்றி தான் சொல்லுவேன்.
விஜிலா இல்ல, நாத்தனார்.
நாத்தனார் அப்படி கல்யாணம் நிற்பாட்டினால் நின்னாலும் நான் அதை பற்றி கவலைப்பட மாட்டேன், அது தேவனுடைய சித்தம், மனுஷனால யாராலையும் அதை தடை பண்ண முடியாது அப்படின்னு அவளும் ஸ்ட்ராங்கா இருக்கா. ஸோ இந்த ஃபேமிலி பிரபுவை தவிர நாத்தனார் அப்பா அம்மா நல்லா ஜெபம் பண்றாங்க, தேவனுடைய சித்தத்துக்கு அவங்க என்ன செய்யறாங்க, ஒப்பு கொடுக்குறாங்க. மனுஷனால் இது தடை செய்ய முடியாதுங்கிற ஒரு நம்பிக்கை, விசுவாசம் அவங்களுக்கு பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்குது இல்லையா? அதனால தான் அவங்க கடவுளுக்கு அவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால அவங்க என்ன செய்யறாங்க, அந்த மன்னிக்கிற குணம் அவங்க மூணு பேருக்கும் இருக்குது. மகன் அதுக்கப்புறம் தான் என்ன செய்யறாரு, அப்பா அம்மா சொல்லி கொடுத்து அவங்க என்ன செய்யறான், புரிஞ்சுக்கிறான் பிரபு.
அதுக்கப்புறம் இவ்வளவு தூரம் நம்ம பண்ணிட்டோமே, இவங்க நம்மளை மன்னிச்சிட்டாங்களே அப்படிங்கிறப்ப விஜிலாவோட ஃபீலிங்ஸ் எப்படி இருக்கும்?
அவளுக்கு வந்து முதல்ல வெக்கமா இருந்திருக்கும், நம்ம இப்படி செய்துட்டோமே, நம்ம இப்படி செய்தாலும் அவங்கள நம்மளை மன்னிச்சு ஏத்துக்கிட்டாங்களே அப்படின்னு அவளுக்கு முதல்ல கொஞ்சம் வெக்கமாவும் இருந்திருக்கும். அடுத்து அவ பல வகையில திங்க் பண்ணி இருக்கலாம், நம்ம செய்தது தப்பு அப்படிங்கிறத அவ உணர்ந்திருக்கலாம். இவங்க அன்பு இருக்கிறதுனால தானே மருமகளை, இல்லைன்னா இன்னொரு மாமியார் மாமனார் நல்ல ஜெபிக்கிற ஒரு ஃபேமிலியில் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், என் பிள்ளைய இப்படி பண்ணிட்டா அவங்க வரவே கூடாது, மகனை விட்டு பிரிக்கிறதுல தான் அவங்க எய்ம் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அவங்க அன்பா இருந்ததுனால தான் சேர்க்க சொல்றாங்க. இனி இவளும் மாறிடுவா
மாறிடுவா. அதுதான் அதான் பாயிண்ட் இல்ல. இப்படி மன்னிக்கிறதுனால ஒரு ஆத்மாவே அவங்க வந்து ம், ம்.
ஆதாயப்படுத்துறாங்க.
திவ்யாவுக்கு பார்த்த மாப்பிள்ளையோடைய அம்மா அப்பாவோட ரியாக்ஷனை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அந்த விஜிலா சொன்ன உடனே அந்த திவ்யாவுடைய மாமியார் மாமனார் அவங்க உடனே அதை கேட்கல. ஆனால் அந்த அம்மாவுக்கு வந்து தான் மகனுக்கு இன்னும் பொண்ணாக கிடைக்காது, நம்ம இதை நிற்பாட்டிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவர் அப்படி இல்லை, இல்லை நம்ம இதை வந்து நல்லா கவனிக்கணும், கேட்கணும், எனக்கு அந்த பொண்ணு மேலே சந்தேகம் இருக்குது, அம்மா அவங்ககிட்டே நம்ம நேரடியாக கேட்டுடலாம். உடனே அந்த லேடி அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் ஃபோனில் கேளுங்க அப்படின்னு. ஃபோன்லலாம் இதை கேட்கக்கூடாது, நம்ம நேரவே போவோம் அப்படின்னு சொல்லி போகிறாங்க. அவருக்கு ஒரு சந்தேகம், சரியா? அப்போ அங்கே போகும்போது திவ்யாவுடைய அம்மா அப்பா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கேட்ட உடனே அவங்க உண்மையை சொல்கிறாங்க, இல்லை எங்கள் பிள்ளைக்கு வந்து டான்சில் தான் இதானது. அப்போ இதிலிருந்து நம்ம என்ன தெரிகிறோன்னா, அந்த திவ்யா வந்து நல்ல ஒரு ப்ரேயர் பண்ணுற பொண்ணாக இருந்ததுனால நல்ல பேரண்ட்ஸ், நல்ல ஃபாதர்லாம் மதர்லாம் அவளுக்கு கிடச்சிருக்கு. இதே இது நம்மளை மாதிரி வேற ஒரு ப்ரேயர்ஃபுல்லாக இல்லாத பேரண்ட்னா என்ன செய்வாங்க, அந்த கல்யாணத்தை என்ன செய்திருப்பாங்க, நிற்பாட்டி இருப்பாங்க. ஆனால் திவ்யாவுடைய ப்ரேயர், பேரண்ட்ஸுடைய ப்ரேயர் அவங்கள நேர்லேயே என்ன செய்யுது, கேட்க சொல்லுது. நம்ம வந்து அதனால ஊரில் சொல்கிற வதந்திகளை நம்ம என்ன செய்யக்கூடாது, நம்பக்கூடாது. அதை தீர விசாரிப்பதே மெய் அப்படின்னு சொல்லி நேரில் வந்து அவங்க கேட்டுக்கிறாங்க. சரி, கடவுளுடைய சித்தம் என்னன்னு நம்ம பார்ப்போம்னு சொல்லி இருந்தாலும் அந்த அம்மா நல்லா பிரிய திவ்யாவை நல்லா செக் பண்ணுறாங்க. பண்ணி அவங்களுக்கு திருப்தி ஆனோன்னு என்ன செய்கிறாங்க, மேரேஜ் பண்ணுறாங்க. இதில் இவளுக்கு பொறாமை ஏன் வந்திருக்கோன்னா, சாரியும் நல்லா காஸ்ட்லி சாரி, அழகான கலர், திவ்யாவுக்கு பிடிச்ச கலரை அவங்க செலக்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அது ஒரு பொறாமை, இவளுக்கு அப்படி காஸ்ட்லியாக எடுக்காமல் இருந்திருக்கலாம், அதனால அவளுக்கு பொறாமை, நம்மளை விட நல்ல சாரி, நல்லா நகை போடுற ஒரு ஃபேமிலி இவளுக்கு கிடைச்சிட்டே அப்படின்னு ஒரு பொறாமை என்ன செஞ்சுருக்கோம், விஜிலாவுக்கு வந்திருக்கோம் நான் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பொறாமைங்கிற தீ வந்து ரெண்டு ஃபேமிலியும் இல்லாமல் போனதுக்கு காரணம், கர்த்தருக்கு பயந்து அவங்க நடக்கிறாங்க, அவர் மேலே அன்பாக இருக்கிறாங்க, விசுவாசமாக இருக்கிறாங்க, நம்பிக்கையாக இருக்கிறாங்க. நம்ம திவ்யாவுடைய அம்மா அப்பாவுக்கு என்னது, இது கர்த்தரால் உண்டானது, அதை யாரும் தடுக்க முடியாது அப்படிங்கிறது உண்மையிலே அது உண்மைதான்.
ஸோ நம்ம நல்லவங்களாக இருக்கிறப்ப ஆண்டவர் ஆசீர்வதிக்க தான் செய்வார். தடைகள் வரும் வாழ்க்கையில், கஷ்டங்கள் உண்டு. ஆனாலும் அதை வந்து நல்ல தடைகள் அழகாக மாறி அவங்களுக்கு ஒரு சந்தோஷமாக வருது. அதை நம்ம எப்படி மேற்கொள்கிறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். இப்போ தடை கொண்டு வந்த விஜிலாவையே அவங்க மன்னித்து ஏற்றுக்கிட்டது வந்து நிச்சயமாக ஒரு பெரிய விஷயம். நாளைக்கு விஜிலா கூட ஒரு நல்ல மகளாக மாற, மருமகளாக மாற வாய்ப்பு இருக்குது. சரி ரமோனா, நீங்கள் வந்து இவ்வளவு தூரம் பேசினதுக்கு ரொம்ப thanks.
Thank you.
என்ன தோழிகளே, கலந்துரையாடலை கேட்டிங்களா? நீங்கள் விஜிலா மாதிரி பொறாமை உள்ளம் கொண்டவங்களா, அல்லது திவ்யா மாதிரி மன்னிக்கும் பண்பு உள்ளவங்களா?
திவ்யா மாதிரி மன்னிக்கும் பண்பு இருந்தால் ரொம்ப சந்தோஷம். ஆனால் விஜிலா மாதிரி பொறாமை உள்ளவங்களுக்கு இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் மாற வேண்டிய தருணம் இது. பொறாமைப்பட்டு மற்றவங்க வாழ்க்கையில் நீங்கள் தீமை செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆண்டவருக்கு எதிராக நீங்கள் நிற்கிறீங்கன்னு அர்த்தம். அது எவ்வளவு பயங்கரமான விஷயம். அதனால் பொறாமை அப்படிங்கிற எண்ணம் உங்கள் மனசுக்குள்ளே வரும் பொழுது உடனே ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, இந்த உணர்வை என்னை விட்டு அகற்றும் அப்படின்னு கேளுங்க. அடுத்து ஆண்டவர் நமக்கு செய்த நன்மைகளை ஒவ்வொன்றா நினச்சி பாருங்க. அதுக்காக ஸ்தோத்திரம் செலுத்துங்க. அப்படி செய்யும் பொழுதே அந்த பொறாமை நம்மளை விட்டு மெதுவாக அகன்று போகும். அதே மாதிரி திவ்யாவை நினச்சி பாருங்க. பைபிளை ரொம்ப அழகாக கொடுத்துருக்கோம். உனக்கு ஒருவன் தீமை செய்தால் சரிக்கு சரி செய்யாமல் அவனுக்கு நீ நன்மை செய்தாயானால் அவன் தலையில் அக்னி தழலை போடுகிறாய் அப்படின்னுட்டு இருக்கும். பார்த்தீங்களா? இவ வந்து விஜிலாவை அப்படியே மன்னிச்சிட்டா. மன்னிச்சுட்டு அவளுக்கு நான் ஒரு சாரி வாங்கி கொடுப்பேன், நல்ல சந்தோஷமாக அவளை நான் வச்சுக்கிடுவேன் அப்படிங்கிறா. இது விஜிலாக்கு தெரிஞ்சா இதை விட பனிஷ்மெண்ட் அவளுக்கு என்ன? எவ்வளவு கஷ்டமாக இருக்கும் இல்லையா? ஐயோ, நம்ம இவ்வளோ தூரம் பண்ணிட்டோம், இது தெரிஞ்சும் நமக்கு இப்படி இருக்கிறாங்களே அப்படி அவள் கூனி குறுகி போவா. ஃபஸ்ட்டு ஸ்டெப் அதாக தான் இருக்கும் இல்லையா? இவங்க பதிலுக்கு பதில் சண்டை போட அந்த சண்டை அதிகமாகும், வார்த்தைகள் வெடிக்கும், இன்னும் பயங்கரமாகி அந்த கணவன் மனைவியே பிரியக்கூட நேரிடலாம். ஆனால் இவ மன்னிக்கிறது மூலமாக அந்த குடும்பம் வந்து காப்பாற்றப்படுது. அது மட்டும் இல்லை, விஜிலாவுடைய குணம் மாறுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஒரு மன்னிப்பு தான், ஆனால் மன்னிக்க கஷ்டம். தன்னுடைய வாழ்க்கைக்கே அவளோட அண்ணி வந்து தடையாக நிற்கும் பொழுது இவ நமக்கு ஆண்டவர் மேலே ஒரு நம்பிக்கை இருந்தால் தான் இந்த மன்னிப்பு கிடைக்கும். தேவனுடைய அன்பு நமக்கு இருந்தால் தான் இந்த மன்னிப்பு முடி இந்த மன்னிக்க முடியும். அதனால் தேவனுடைய அன்பு நமக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தினமும் நம்ம பிரார்த்திக்கணும். மற்றவர்களை மன்னிக்கும் மனப்பாங்கு வேணும் அப்படின்னு நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்க. அப்போந்தான் உறவு பலப்படும். ஆண்டவர் உறவுகளுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாரு. அந்த உறவை காப்பாற்றுறது நம்முடைய பொறுப்பு. உறவுகள் பலப்பட வேண்டும் அப்படின்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பு செலுத்தணும், மன்னிக்கணும். அதை நம்ம வளர்த்துக்கிடணும். சரியா? அடுத்த நிகழ்ச்சியில் நம்ம மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? உடனே எங்களுக்கு மிஸ்டு கால் கொடுங்க. இந்த வாரம் பரிசு வெல்ற நேயர் நீங்களாவும் இருக்கலாம். மிஸ்டு கால் கொடுக்க வேண்டிய போன் நம்பரை குறிச்சுக்கிறீங்களா? பூஜ்ஜியம் நான்கு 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 ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று இரண்டு இரண்டு எட்டு.
ஜெலசி is a mental கேன்சர்னு சொல்லுவாங்க. அது மனசையே அரிச்சிரும். தனக்கு கிடைச்ச நன்மைகளை நினச்சி சந்தோஷப்படாது. பொறாமப்படுறவங்களால எந்த சூழ்நிலையிலையும் திருப்தியாகவே இருக்க முடியாது. அதனால பொறாமையை மட்டும் உங்க பக்கத்துல வரவே விட்டுறாதீங்க.